அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, Naam tamilar katchiயின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக மாநில SC ST அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அவர் வந்து இழிவுபடுத்துறாரு அப்படின்றதுக்காண்டி இருக்கு. அது இது எங்க இதோடைய ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து மேடையில ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டு வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுகவினரால் பாடப்பட்டு இசையமைக்கப்பட்டு பாடப்பட்ட பாட்டு, சரிங்களா? கள்ளத்தனம் கொண்ட காதகன் கருணாநிதி அப்படின்ற பாட்டு அது வந்து 10 வருடங்களா பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை மேற்கோள் காட்டி துரைமுருகன் அவர்களுக்கு வந்து பேசுறாங்க, சரிங்களா? அதை வந்து எப்படி ஒரு தலைவரை இழிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சாட்டை துரைமுருகன் வந்து ஏற்கனவே பல வன்மங்கள், எப்படா சமயம் பார்த்து காத்திருப்பேன், எப்படா அவன் மேல வன்மத்தை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணாங்க. அந்த சமயத்துல வந்து seeman அவர்கள் மீது வந்து திரும்ப மேடையில பேசும்போது, நீ முடிஞ்சா என்ன கைது பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இந்த செய்தியாளர் சந்திப்பிலே இப்ப இந்த பாட்டை பாடுறாரு, சரிங்களா? அந்த பாட்டை பாடினதுக்கு பிறகுதான் வந்து தமிழக அரசு வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி இந்த பாட்டுல வரக்கூடிய சண்டாளர் அப்படின்ற வார்த்தையை வந்து இனிமேல் யாருமே பயன்படுத்தக்கூடாது, அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி, அதாவது இந்த பாட்டுக்கு பிறகுதான் எங்களுக்கு வந்து இதுவே ஒரு ஜாதியாவே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினோட பேருன்னு இதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, இனிமேல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்பி மேடையில போயிட்டு திரும்பி ஒரு மேடையில போய் seeman அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி 10 வருஷமா பாடிக்கிட்டு இருந்தாங்க, அப்பெல்லாம் என்ன தூங்கிட்டா இருந்தீங்க, இப்ப நாங்க பண்ண சொல்லப்படுறது, அப்ப உனக்கு பாட்டு பிரச்சனை இல்லை, பாடுறவன் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி திரும்பி அந்த பாட்டை பாடுறாரு. ஆனா பாடும் போது அந்த அரசாங்கம் சொன்ன அந்த வரிகள் சண்டாளர் அப்படின்ற வரி வரும்போது அதை நிப்பாட்டிட்டு அவர் என்ன சொல்றாரு, அதை பண்ண நம்ம மேல வேற வழக்கு தொடுவாங்க, எதுக்கு காலக்கரகமே டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த அந்த வரியை தவிர்த்துவிட்டு வேற வேற வரியை போட்டு பாடினாரு. அதுதான் யதார்த்த உண்மை. ஆனா இதே நேரத்துல வந்து இந்த உடன்பிறப்புகள் எல்லாம் அதை வெட்டி ஒட்டி பரப்புனாங்க. ஆனா உண்மையான காணொலி வந்து அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரச்சனை போக seeman அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரி இருக்கக்கூடிய வருண்குமார் அவர்களுக்கும் சில மோதல்கள், அதாவது பனிப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரஷ்யா அமெரிக்கா பனிப்போர் மாதிரி பனிப்போர் ஆரம்பிச்சு இவருன்னு சொல்ல அவருன்னு சொல்ல அப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. இப்ப கூட வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு 20-40 பேர் மேல Naam tamilar katchiயினுடைய உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவதூறா வந்து அவரையும் அவரோட குடும்பத்தை இழிவுனா பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாங்க Naam tamilar katchiயுடைய தம்பிகளை. சரி, அப்ப seeman அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து எல்லாருக்கும் ஒரு சிந்திக்க வேண்டிய கேள்வி. அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து கைது பண்றாங்க, அவருடைய வந்து மொபைலை வந்து கைப்பற்றாங்க, அவருடைய சொந்த விஷயங்களை அதுல இருக்கக்கூடிய பதிவா இருந்ததை வந்து எப்படி வந்து காவல்துறையிலிருந்து மற்ற மீடியாக்களுக்கு பரவுச்சு, அதை யார் எடுத்து பரவுன்னு அது அப்படின்ற கேள்வி வந்து மிக நுட்பமான, அது எல்லாரும் கேட்கும். எப்படி உங்களுடைய என்னோட கைக்கு நீங்க கொடுக்குறீங்க, அது வந்து எப்படி வேற ஆள் கைக்கு போச்சுன்னா அப்ப அது எப்படி போச்சுன்ற கேள்வி வரும்ல. அதைத்தான் seeman அவர் கேட்கறாங்க, அதை யாருமே சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? இதை வந்து நுட்பமான கேள்வி. seeman அவர் குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, அவர் ஒரு காவல்துறை அதிகாரியா செயல்படட்டும், அவர் வந்து திமுக ஒரு IT wing மாதிரி செயல்படுறாரு அப்படின்ற ஒரு நோக்கத்துல அவர் பேசியிருந்தாங்க. நம்மளுக்கு கூட வந்து ஏன்னா இப்ப அண்ணன் seeman அவர்கள் வந்து பேசிட்டு போயிடுவாரு, ஆனா அவர் வந்து இப்போ இந்த இதுக்கே வந்து கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கைது பண்ணா என்ன நடக்குன்னு தெரியும், அப்புறம் அவர் மேலும் ஃபேமஸாக தான் ஆவார், அதனால கைது பண்ண மாட்டாங்க. அவங்களாம் ஒரு பதவியில இருக்கிறாங்க, நல்லா பாத்துக்கிறங்க. 4 MLA 2 MP இருக்கு சொல்லி திமுகவிற்கே சாரி விசிகாவோட நிலைமை நினைச்சு பாருங்க. ஒரு கொடிக்கம்பம் உண்ட மூலம் 1008 பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, சரிங்களா? அதுவும் வந்து ஆளும் கட்சியினுடைய தோழமை கட்சியா இருக்காங்க, கூட்டணியில இருக்காங்க. அவங்களுக்கு எப்படின்னா நம்ம எந்த ஒரு அதிகாரத்திலையும் இல்லை, சரிங்களா? எந்த ஒரு அதிகாரத்திலும் இல்லை. அதனால வந்து நம்ம மீது வந்து வன்மத்தை வந்து மனசுல பிக்ஸ் பண்ணிடுவாங்க. சரி இருடி இருடி உங்க ஆள் என்னைக்காச்சும் என் கையில மாட்டுவாள், அன்னைக்கு பாத்துக்கிறேன் உங்களுக்கு இருக்கிற வேக்காடு அப்படின்னு சொல்லிட்டு கழுகு மூக்கு ஒருத்த மாதிரி என்னைக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னைக்குடா பார்த்து இவன் மாட்டுவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி. அதனால வந்து அண்ணன் வந்து இது போன்ற தவிர்த்துட்டு வேற நம்ம வந்து இப்போ ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்றோம் அது மாதிரி போயிடலாம். இப்ப இது வந்து நிலைக்காதுங்க. ஏன்னா இப்ப இவர் மேல குண்டாசு போடுறதுக்கே யாரு, சவுக்கு சங்கர் மேல குண்டாசு போடுறதுக்கே வந்து திமுக உயர்நீதிமன்றம் வந்து என்னங்க நீங்க சும்மா நாங்க விடுதலை பண்ணிக்கிட்டே இருக்கோம், நீங்க அவர் மேல சும்மா தேவையில்லாம வழக்கெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன குண்டாசு என்ன இதா அப்படி விளையாட்டு பொருளா அப்படின்னு சொல்லி வந்து அரசை வந்து சாடி இருந்தாங்க. யாரு? நீதிபதிகள். அதனால இதை போய் கேட்பாங்க என்னன்னா, ஐயா நான் இந்த 10 வருஷமா ஏற்கனவே பாடிக்கிட்டு இருந்தாங்க, நான் பாடினேன், மேற்கொள்ளதாக பாட்டினேன், என் மேடை பேச்சு வேணா இருக்கேன், லைவ் காணொலியை காப்பாரு ஏப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்ப இது வந்து திமுகவுக்கு அவைப்படுறது, அதெல்லாம் நிற்காது. சரி அப்படியே இவங்க பேசுறாங்கன்னா இதற்கு முன்னாடி பட்டியல் சமூக மக்களே நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்ட அது ஜாதிய வன்மம் தானே, அது தீண்டாமை பேச்சு தானே, நீலாம் ஒரு ஆளா, டேய் நீ யார், உன் ஜாதி என்ன அப்படின்னு ஒருத்தனை பார்த்து கேட்கற மாதிரி நீலாம் பொது தொகுதி ஆசைலாம் படலாமான்னு கேட்ட கலைஞர் மீது ஏன் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை? சரி அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய வழி வந்தவர்கள் டிஆர் பாலு வந்து நாங்களும் மூன்றாம் தர மக்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஒருத்தர் அவர் என்ன சொல்றாரு, ஒருத்தர் மேடையில் வச்சு ஏமா நீ தாழ்த்தப்பட்ட போலதானமா உனக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இளையராசாவை பார்த்து அவர் கட்சியில இருக்கக்கூடிய இளங்கோவன் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரன்னு நீலாம் என்ன பறை அடிச்சா பெரிய ஆள் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி அவர் சமூகத்தையும் அந்த இதையும் பார்த்து பேசுறாரு. இப்ப இது போன்ற உங்கள் கட்சிகள் எவ்வளவு பேர் அந்த பட்டியல் சமூகத்தின் மீதும் இந்த மக்களின் மீதும் எவ்வளவோ வன்மங்களை கக்கியிருக்காங்களே, ஏன் அவங்க மேலாம் எந்த ஒரு ஆக்டர் இந்த மாநில SC/ST அமைப்பு வந்து இந்த ஆணையம் வந்து ஏன் வந்து ஒரு வழக்கு தொடுக்கல? அப்ப வந்து இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்ற மாதிரி ஆளை பார்த்தேன் கூலியை குறைச்சேன் அப்படின்ற மாதிரி கதையா இருக்கு. சரி அவங்க தான் போன பெரிய டீம், அவங்கள போய் எதுக்கு மோதிக்கிட்டு யார் இது வாண்டுகளா நண்டுகளா அஞ்சாம் கொஞ்சம் பிடிச்சி இதாக இருக்கட்டும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இது வந்து மக்கள் விரோத போக்கு செயலுங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியல்ல வந்து நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விழிப்புணர்வு அடைவாங்க. இப்போ அவங்க வந்து இந்த தோடுக்கும் தொங்கட்டானுக்கும் காசுக்கும் பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வரும் தலைமுறை பிள்ளைகள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வராங்க. அதனால வந்து அதனாலதான் பதட்டம். திமுகவுக்கு வந்து 100 வருஷ பாரம்பரிய கட்சி வந்து ஒரு கவுன்சிலர் ஒரு வார்டு மெம்பர் கூட வாங்காத சீமானை பார்த்து ஏன் பயப்படுதுன்னா 8% வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாரு. அரசியல் பழிவாங்கல் அது மட்டும் தெரியுது. ஆனா கைது பண்ணா மேலும் சீமானுக்கு இது வந்து பாசிட்டிவா தான் போகும். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை கொடுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.